வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃப்ளைட்டில் ஆட்களை எதன் மூலமாக எப்படி உள்ளே அனுப்புவாங்க அதை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஃப்ளைட்டில் போன அனுபவம் இருக்குன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நீங்கள் இதுவரை ஃப்ளைட்டில் போனது இல்லைன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு அப்படியே கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். flight வந்து ரன்வேலேருந்து passenger ஏறக்கூடிய போர்டிங் பாயிண்ட்டுக்கு flight மூவ் பண்ணிட்டு வருவாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு எல்லோ லைன் இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த எல்லோ லைனில் தான் வந்துகிட்டே இருக்கும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் லெஃப்ட்டு ரைட்டு அப்புறமா எந்த டிஸ்டன்ஸ் வந்தோன்னே ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு ஆள் நின்று கொடுத்துட்டே இருப்பாங்க. அதன் மூலமாக தான் பைலட் வந்து அதை பார்த்து ஃப்ளைட்டை வந்து ஃப்ரண்டில் மூவ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. பழைய மெத்தடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்கள் ஏற்றுறதுக்கு வெயிட்டிங் லாஞ்சிலேருந்து தனியாக ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த பஸ் மூலமாக போயிட்டு flight பக்கத்தில் கொண்டு நம்மளை இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து ஒரு லேடரில் போய் நம்ம உள்ளே ஏறுற மாதிரி இருக்கும். அந்த லேடர் வந்து ஒரு கார் செட்டப்பில் வச்சுருப்பாங்க செப்பரேட்டாக. அது மூவ் பண்ணி ஃப்ளைட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணுறதில்ல. டேரெக்டாக நம்ம வெயிட்டிங் லாஞ்சிலேருந்து ஃப்ளைட்டுக்குள்ளே டேரெக்டாகவே வர முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லாஞ்சுக்கும் அப்புறமா ஃப்ளைட்டுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் ரெண்டு யூனிட் தெரியுது பாருங்கள். இது வந்து கனெக்ட் ஆயிரும். இது கனெக்ட் ஆகுனா நம்ம வெயிட்டிங் லாஞ்சிலேருந்து இதுக்கு உள்ளாடையே வந்து டேரெக்டாக ஃப்ளைட்டில் வந்து ஏற முடியும். இதுதான் வந்து நியூ மெத்தடு. இந்த மாதிரி மூவ் பண்ணி கீழே வந்து இந்த அரேஞ்ச்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மோட்டார் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஃப்ளைட்டில் இருக்க ரெண்டு ஓப்பன் டோரை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து அதில் கொண்டு கனெக்ட் ஆகுவாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அது மூவ் ஆகுறது தெரியுது பாருங்கள். கீழே வந்து மோட்டார் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அதன் மூலம் மூவ் பண்ணி உள்ளே வந்து க கனெக்ட் பண்ணிடுவாங்க. கனெக்ட் பண்ணிட்டு உள்ளே வந்து யாரும் வந்து சர்க்குலேட் பண்ணுவாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து flight ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து உள்ளே இருக்கிற யார பேசஞ்சருக்கு வந்து ஏர் சர்க்குலேட் பண்ணுறதுக்காண்டி அப்படி கனெக்ட் பண்ணுவாங்க. இதை கனெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் லக்கேஜ் எல்லாம் வந்து ஒரு சின்ன வெஹிக்கிளில் எடுத்துகிட்டு வந்து பாட்டம்ல இருந்து லோட் பண்ணிவிடுவாங்க. இப்போ இது மூவ் ஆகுறது கிளியராக தெரியுது பாருங்கள். இது மூவ் ஆகிட்டு வந்து அது லாஸ்ட் எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ஜஸ்டபிள் ரப்பர் மாதிரி இருக்கும். அது வந்து flight கூட அப்படியே லிங்க் ஆகி ஏர் டைட் மாதிரி ஆகிடும். அதாவது வெளியில் ஏர் லீக் ஆகாத மாதிரி அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கும். அது ஒரு அட்ஜஸ்டபிள் ரப்பர் பார்ட் மாதிரி இருக்கும். அது வந்து அப்படியே ஹோல்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஏரை வந்து சர்க்குலேட் பண்ணுவாங்க. ஏரை சர்க்குலேட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட்டிங் லாஞ்சில் இருந்து நம்மளை உள்ளே அனுப்புவாங்க. அது வழியாக உள்ளே போக முடியும். உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு இயர்பட்ஸு வச்சுருப்பாங்க அந்த என்ட்ரன்ஸில். அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு உள்ளே போகணும். இந்த இயர்பட்ஸ் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சீட்டுக்கு பேக் சைடில் வந்து டிஸ்பிளேலாம் வச்சுருப்பாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அதில் இயர்பட்ஸை நீங்கள் லாக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மூவி பார்க்கணுன்னா மூவி பார்க்கலாம், இல்லைன்னா அதில் கொடுக்க இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்கணுன்னா கேட்டுக்கலாம். அதுக்கு தான் இதை கொடுக்குறாங்க. என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா சில பேருக்கு டேக் ஆஃப் டேக் ஆன் ஆகும்போது அந்த சவுண்டுக்கு வந்து இரிட்டேஷனாக இருக்கும், தலைவலி வரும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி தான் இருப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த கனெக்ட் ஆகிருக்க உள் சைடில் இருக்க இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளேயே ஏசி எல்லாம் இருக்கும். இப்படி தான் உள்ளே நடந்து போவோம். நடந்து போய் உள்ளே டேரெக்டாக ஃப்ளைட்டுக்கு போக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ளைட்டில் போகாதவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஏர்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் உள்ளே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பெங்களூர்லேருந்து ஆஸ்திரேலியா போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கிங்க, தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் பல பயனுள்ள வீடியோஸை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடால வர்ற பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே வாட்ச் பண்ண முடியும். Thanks for வாட்சிங் அண்ட் your support.